அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி தேவர் வரலாறு. அதாவது சிவன் கோவிலில் சிவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நந்தி தேவருடைய வரலாற்றை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நந்தீஸ்வரோட இந்த கதையை படிக்கிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் பூமியில் வாழும் காலம் இருக்கிற நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் செல்வ செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு மறு பிறப்பில்லை அப்படிங்கிறது ஐதீகம். அந்த க வரலாற்றை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அடிலகன் அப்படிங்கிற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு கைலாயம் போகிறாரு. முடிச்சுட்டு அப்போது அந்த புறத்தில் பார்வதி தேவி சிவனை தியானித்து கொண்டிருக்கிறாங்க. வெளியே நந்திகேஸ்வரர் காவல் காத்து கொண்டிருக்கிறார். சிவபார்வதியை தரிசனம் பெற வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்திகேஸ்வரரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான். அவளை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான். பக்தனின் குரல் கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள். நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததை கண்டவள், ஏ நந்தீசா, யாரை கேட்டு இவனை உள்ளே அனுமதித்தாய் என்று சத்தமிட்டாள். அவளிடம் வந்த நந்தி, தாயே, தாங்கள் பக்தன் என்பதால் தான் அனுமதித்தேன். நீங்கள் பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பியிருக்க வேண்டும். தவறாக நடந்துவிட்டேன், மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றாரு நந்தி தேவர். அங்கு வந்த சிவன் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி செய்துவிட்டார். இந்த வேளையில் ஸ்லாத்தர் அப்படிங்கிற முனிவர் ஆசிரமத்துக்கு சப்த ரிஷிகள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஸ்லாத்தரின் மனைவி வந்து அன்னம் பரிமாற சென்ற போது, குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது அப்படிங்கிற விதிப்படி தங்களால் இங்கே வந்து இந்த வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வருந்திய முனிவரும் அவரது மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டினர். இந்த வேளையில்தான் சிவன் நந்திக்கு சாபம் கொடுத்திருந்தார். நந்தீஷரை ஒரு பெட்டியில் வைத்து பூலோகத்தில் ஸ்லாத்தர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகே வைத்தார் சிவன். ஸ்லாத்தர் கண்களில் அந்த பெட்டி பட்டது. அதற்குள் காளையின் முகமும் மனித உடலுடன் ஒரு குழந்தை இருந்ததை கண்டார். தனக்கு குழந்தை கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தவர், இறைவா, பிள்ளை இல்லாத எனக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்க கூடாதா? காளை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்பார்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த நேரத்தில் ஸ்லாத்தா, வந்திருப்பவன் யாரோ அல்ல, என் காவலன் நந்தீசன். அவனுக்கு அழகான முகம் தருகிறேன். ஆனால் அவனது ஆயுள் பூலோகத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் மட்டுமே. அவன் ஒரு சாபத்தால் உன்னிடம் வந்துள்ளான். அவனை வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்ட்டு ஒரு அசரீரி ஒலிக்குது. பனிரெண்டு ஆண்டுகள் தன்னோடு வாழ வந்தவன் என்றாலும் தங்களை கைலாயம் அழைத்து போகிற பிள்ளை என்பதால் ஸ்லாத்தர் மகிழ்ந்தார். தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அந்த குழந்தை சிவலோக பிள்ளை என்பதால் அவனை பார்த்த உடனே பலருக்கு நோய்கள் நீங்கியது. சிலர் அவனை கடவுளாகவே பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. பிரதோஷ வேளையில மாலையில நாலரை முதல் ஆறு மணி வரைக்கும் சிவ தியானத்தில் ஈடுபடுவான் நந்தீஷன். அப்போது பக்தர்கள் பலரும் அவனுடன் இணைந்து சிவ தியானம் செய்வார்கள். அவன் கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் சிவ தரிசனம் காட்டினான். இதனால் தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைத்ததாக மக்கள் எண்ணினர். பல அற்புதங்கள் நிகழ்த்திய நந்தீஷர் பனிரெண்டு வயதில் தன் பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். தன் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்றும் சிவபார்வதி முன்னால் பணிவுடன் அமர்ந்துள்ளார். பிரதோஷ நாளன்று நந்தீஸ்வரரின் கதையை படிப்போருக்கும் கேட்போருக்கும் பூமியில் வாழும் காலம் வரை செல்வ செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு மறு பிறப்பில்லை என்பதும் ஐதீகம்.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நந்தீஸ்வரனுடைய வரலாற்றை நம்ம இப்போ கேட்டுட்டோம். இனிமே வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு போகும்போது நந்தீஸ்வரரையும் நம்ம வணங்கி நந்தீஸ்வரருடைய வலது காதில் நம்ம நம்மளுடைய கோரிக்கைகளை வச்சு நந்தீஸ்வரருடைய மூல மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய விண்ணப்பங்கள் யாவும் சிவனிடத்தில் சென்று நம்மளுடைய கோரிக்கைகள் யாவும் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.